ஸோ கண்ணாடி பயிற்சி, பதிமூன்றாம் நாளுக்கான கண்ணாடி பயிற்சி என்னவா இருக்கும் அப்படின்னா, காலையில் எந்திரிக்கிறீங்க, எந்திரிச்சு அந்த பெட்டுக்கிட்ட காலை வணக்கம் விரிப்பே பெட்டே அப்படின்னு சொல்லிட்டு, thank you for being so comfortable, ரொம்ப என்னை சுகமாக படுக்க வைக்கிறதுக்கு ரொம்ப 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 நன்றி, நான் உன்னை நேசிக்கிறேன், இந்த நாள் எனக்கு ஆசீர்வதிக்கப்பட்ட நாள், என் வாழ்வில் அனைத்தும் சுகமே, இன்று நான் என்னெல்லாம் செய்யணும்னு ஆசைப்படுகிறேனோ அது அனைத்தையும் செய்வதற்கான நேரம் எனக்கு கிடைக்கிறது, அந்த நேரத்தில் நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்ச நேரம் அப்படியே அது அப்படியே நீங்கள் சொல்கிற ஒவ்வொரு நேர்மறையான சங்கல்பங்களும் உங்கள் மனது அசை போட்டு ரொம்ப தளர்வான நிலைக்கு கொண்டு போனதுக்கப்புறம் மெதுவாக பெட்டை விட்டு எந்திரிச்சு வாங்க. எந்திரிச்சிட்டு பாத்ரூம்க்கு போய் பாத்ரூம் மிரரில் உங்களை பாருங்கள். நீங்கள் பார்க்க போகிறது அழகான ஆனந்தமான ரொம்ப தளர்வான ஒரு ஆள் கண்ணாடியில் நிற்கிறாங்க. நீங்கள் தான், வேறு யாரும் இல்லை. அதை பார்த்துட்டு நல்ல ஒரு டீப் பிரெத் எடுத்துட்டு எடுத்துட்டு வணக்கம், உங்கள் பேர் சொல்லிக்கோங்க. இப்போ நான் கஜலக்ஷ்மி அப்படின்னா, வணக்கம் கஜலக்ஷ்மி, நான் உன்னை ரொம்ப நேசிக்கிறேன் கஜலக்ஷ்மி, நிஜமாவே எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும் தெரியுமா, நிஜமாவே உன்னை ரொம்ப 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 நேசிக்கிறேன் நான். நமக்கு எனக்கும் சரி உனக்கும் சரி இன்றைய நாள் முழுதும் மிகச் சிறப்பான ஆனந்தமான அற்புதமான அனுபவங்கள் வர்றதுக்கு காத்திருக்கு. நீ எவ்வளோ அழகாக இருக்க தெரியுமா, இன்றைக்கி ஒவ்வொரு நாளும் உன் அழகு கூடிக்கிட்டே இருக்கு கஜலக்ஷ்மி. நீ தான் உலகத்துலேயே ரொம்ப அழகான ஸ்மைல், ஒரு சிரிப்பு வச்சுருக்க. இன்னைக்கு டெரிஃபிக் டே, நீ ஜெயிக்க போகிற, ஜெயிக்க பிறந்தவள், நீ ஜெயிக்க போகிற, ஜெயிக்க பிறந்திருக்க, சூப்பர்டா அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கலாம். சொல்லிட்டு திரும்ப திரும்ப கூட அதை சொல்லலாம். அதை பார்த்து உங்களை ரசிக்கலாம். ரசிச்சுட்டு மெதுவாக வெளியில் வந்து தண்ணி குடிக்கலாம். தண்ணி குடிச்சிட்டு அந்த நாளை ஆரம்பிங்க. தண்ணி குடிக்கும் பொழுதும் தண்ணியை கையில் வச்சுக்கிட்டு தண்ணியை பார்த்து, நீ தான் உலகத்திலேயே மிக அற்புதமான பானம், நான் உன்னை பருகுகிறேன், நான் பருகும் பொழுது என்னை என்னை ஆசீர்வதித்து எனக்கு சக்தி ஊட்டுறதா நீ எனக்கு எல்லா சக்திகளையும் கொடு அப்படின்னு சொல்லிட்டு குடிங்க. தண்ணிக்கும் மெமரி இருக்குது, சூப்பராக ஒர்க் பண்ணும். நன்றி.